ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அதிசக்தி வாய்ந்த ஒரு வாக்கினை உனக்கு கொடுத்த கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு துரோகங்கள் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நான் அதற்கான தண்டனை கொடுக்க தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ தெரிந்தும் தெரியாமலும் இந்த தவறை செய்துவிடக் கூடாது. இந்த நீ தவறை நீ செய்வதற்கான வாய்ப்புகள் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. அதை தான் உனக்கு உணர்த்துவதற்கு இன்று இந்த வராகியானவள் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பல கஷ்டங்களை நீ தாங்கும் பொழுது, உனக்கு வேதனைகள் அதிகமாகும் பொழுது, யார் அதனை உனக்கு செய்தார்களோ அவர்களை வெறுத்து ஒதுக்குகின்ற நீ சில நாட்கள் இந்த வராகி இந்த பிரச்சனைகள் ஆற போட்டு அதன் பிறகு அது உனக்கு மறந்து வருகின்ற நேரத்தில் இத்தனை வேதனையிலும் இத்தனை கஷ்டத்திலும் உன்னை தவிக்க விட்டு ஒரு ஆறுதல் கூட உன்னிடத்தில் சொல்ல வராமல் இருந்தவர்களை நீ மன்னித்து மெல்ல மெல்ல மீண்டும் உன் வாழ்க்கையை கொண்டு வர தொடங்கி விடுகின்றாய். இதுதான் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பு. ஒரு முறை அவர்கள் செய்கின்ற தவறை மன்னித்து நீ மீண்டும் ஒரு வாய்ப்பினை கொடுத்து விட்டால் அதன் பிறகு இனி உன் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஒரு பொழுது தெய்வத்திடம் நின்று நீ மன்றாடி கொண்டிருக்கவும் முடியாது. அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, ஒரு துரோகத்தை உனக்கு செய்து இருக்கின்றார்கள். உன்னால் இரவு நேரங்களில் படுத்தால் கூட அதை நினைத்து உறக்கம் வரவில்லை. இப்படி கூட மனிதர்கள் இருப்பார்களா? இப்படி கூட ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுப்பார்களா? இதை கொடுத்ததனால் இவர்களுக்கு என்ன கிடைக்கப் போகின்றது? அடுத்தவர்களின் கண்களில் கண்ணீரை காண இவர்களுக்கு இத்தனை ஆனந்தமாய் என்று என் குழந்தை இதை நம்ப முடியாமல் மீண்டும் மீண்டும் மனதிற்குள் நினைத்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். நீ உறங்கியே பல காலமானதை நான் அங்கு அறிவேன். எவ்வளவுதான் உறங்குவதற்கு முயற்சிகளை செய்தாலும் அந்த உறக்கம் உனக்கு வருவதே கிடையாது. என் குழந்தையே, இந்த வராகி ஆனவளின் வாக்கினை கேட்டு இன்று இரவாவது நீ நிச்சயமாக உறங்க வேண்டும். ஏனென்றால் என் குழந்தை, நான் உன் அம்மா என்று உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கித் தர வந்திருக்கின்றேன். முதலில் நீ செய்ய வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த வராகியானவள் நம்பிக்கையோடு வணங்கி இன்று என் வாக்கினை நீ கேட்க வேண்டும். நான் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்து கொண்ட நாள் முதல் இன்று வரை உன்னிடத்திலிருந்து ஒரு நாளும் விலகியது கிடையாது.
நீ என் மீது வைத்திருக்கின்ற அந்த அன்பும் நம்பிக்கையும் என்னை உன் பக்கமாக இழுத்து கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் நீ ஏதேனும் சிறு தவறுகளை மட்டும் செய்துவிட்டு என்னை நீ தள்ளிவிடாதே. அம்மா உன்னை தேடி வருவதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றதல்லவா? இன்று அந்த காரணம் என்ன? உனக்கு அந்த மறக்க முடியாத துரோகத்தை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்குவது, அவர்களுக்கு அதை கொடுக்கும் நேரம் நீ செய்யக்கூடாத தவறு என்ன தெரியுமா? என் குழந்தையே, நான் ஏற்கனவே உன்னிடத்தில் சொன்னதுதான். ஒருவர் நீங்காத மனம் வேதனையை உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். உன்னுடைய மனது ரணமாக்கி கொண்டிருக்கின்றது. உன்னால் இந்த விஷயத்தை மறக்கவே முடியாது. இந்த உலகத்தை விட்டு உன்னுடைய உடலில் உயிர் பிரிந்தாலும் உன்னால் இந்த விஷயத்தை மறக்க முடியாது என்கின்ற அளவிற்கு என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். ஆனால் இன்று இந்த வராகி ஆனவள் உன்னுடைய அந்த கவலை கொடுத்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க புறப்பட்டு விட்ட இந்த நேரத்தில் நீ செய்யக்கூடாத ஒரே ஒரு தவறு, நீ கொடுக்கக்கூடாத ஒரே ஒரு விஷயம் மன்னிப்பு. உன்னிடத்தில் இருந்து வந்த மன்னிப்பினை பெறுவதற்கான தகுதி அவர்களுக்கு ஒரு சிறு துளி அளவு கூட இல்லை. நீ அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பினை அவர்கள் அத்தனை சாதகமாக தனக்கு பயன்படுத்தி கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிறுத்தி வைக்க தயாராக இருந்தார்கள். உன்னுடைய சாமர்த்திய தனத்தால் அதிலிருந்து நீ சற்று தப்பித்து கொண்டாய். முழுமையாக தப்பிக்கவில்லை என்பது உண்மை. அதை நீ மறந்து விடாதே. இத்தனை நாட்களும் இந்த கஷ்டத்தை உணர்ந்து மனதிற்குள் ரணத்தை சுமந்த என்னுடைய குழந்தை, இந்த தாய் இன்று உன் வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தை கொடுத்தவர்களை தண்டிக்கும் பொழுது அவர்களுக்கு மன்னிப்பினை நீ வழங்கக்கூடாது என் குழந்தையே. அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் தேடி வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம், இந்த வராகியானவள் அத்தனை சுலபமாக வெள்ளம் யார் வாழ்க்கை கொள்ளும் வருவது கிடையாது. அம்மா எத்தனை சக்தி வாய்ந்தவள், அவள் யாரிடத்திலும் அத்தனை எளிதில் சொல்வதில்லை என்பது நீ நன்கு உணர்ந்த விஷயம். ஆனால் இன்று உன் வாழ்க்கையில் இந்த பிரத்யங்கரா இருக்கும் பொழுது, இந்த வராகி இருக்கும் பொழுது எல்லா விஷயத்திலும் உனக்கு கவனம் தேவை. தீமை செய்தவர்களை மீண்டும் மன்னிப்பு கொடுத்து அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கின்ற நல்ல எண்ணம் உனக்குள் இருப்பது தவறு கிடையாது. ஆனால் நீ கொடுக்கின்ற அந்த மன்னிப்பை பெறுவதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது என்பதை மட்டும் நீ தெளிவாக எனக்கு உணர்த்திவிட்டு அதை செய்ய வேண்டும். என் குழந்தையே, நான் இங்கே உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொடுத்தவர்களை எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். இப்படியெல்லாம் என் குழந்தையின் வாழ்க்கையில் செய்து விட்டார்களே என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீ அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? என் குழந்தையே, உனக்கு ஒரு முறை பட்டால் போதாது என்பது போல மீண்டும் இதே கஷ்டத்தை அடைவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றாய். இதை செய்து விடாதே என்று தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு முறை இந்த தாயானவளிடத்திலிருந்து ஒரு தண்டனையை பெற்றுவிட்டால் மீண்டும் உன் பக்கம் திரும்பி பார்க்க கூட அவர்களுக்கு மனம் வர் மனது வந்துவிடாது.
தான் செய்த தவறை உணர்ந்துவிட்டு இனி எப்படி இந்த வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நடக்கத் தொடங்குவார்கள். இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயம் நடக்கவில்லை என்பது இப்பொழுது மிகவும் முக்கியமான ஒரு உண்மை. உன்னை முடக்கிவிட நினைத்தார்கள். உன்னை வாழ்க்கையில் இருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவிடாமல் செய்ய நினைத்தார்கள். அவையெல்லாம் பலிக்காததனால்தான் உயிர் என்னவோ இன்று அவர்களை மீண்டும் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து உன்னிடத்தில் நல்லபடியாக பேசிவிட்டு அதை விட அதிகமான ஒரு கஷ்டத்தை கொடுக்க முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு நாளும் இடம் கொடுத்து விடாதே. உன் அம்மா இப்பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை தரமாக கொடுத்து உன் வாழ்க்கையில் இருந்து அவர்களை நிரந்தரமாக ஒதுக்கி வைக்கின்றேன். இது போன்றவர்களுடைய நட்புக்காக நீ ஏங்காதே. இவர்களுடைய அன்பு உனக்கு கிடைப்பதனால் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனிமேலாவது இந்த வாழ்க்கையை பற்றியும் உனக்கு உண்மையான உறவுகளை பற்றியும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அடுத்தவர்களை அழ வைத்து வேடிக்கை பார்ப்பதும் அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அதை நினைத்து சந்தோஷப்படுத்துவதும் மனித குணம் அல்ல. அதனால் இவர்களை எல்லாம் நீ மனிதனாக மனி மதிக்க வேண்டிய அவசியமும் ஒரு பொழுதும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ கடந்துவிட்ட எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இனி நடப்பதை ஒவ்வொன்றாக நினைத்து மனமகிழ்ச்சியோடு இனி என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகியினுடைய வெற்றியை மட்டுமே உனக்கு பரிசாக கொடுப்பேன். இன்று இரவு என் வாக்கினை கேட்ட என் குழந்தை அதில் பாக்கியசாலிகள். நாளை இரவுக்குள் என் வாக்கினை கேட்கின்றவர்கள் பாக்கியசாலிகள். என் குழந்தையே, பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் மன நிம்மதியை எப்பொழுதும் உன்னோடு வைத்து கொண்டிருக்கும் என் குழந்தையான நீங்கள் என்றுமே நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகிய அம்மாவினுடைய ஆசீர்வாதம் நீ பெற்றுவிட்டமையால் உனக்கு எல்லாமே நல்லவையாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.